காவேரி மருத்துவமனை ஐநூறு எலக்ட்ரோ பிசியாலஜிக்கல் சிகிச்சைகளை செய்து முடித்து சாதனை. செயல் இயக்குநர் செந்தில்குமார் பேட்டி. திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள காவேரி ஹார்ட் சிட்டி மருத்துவமனையில் இருதய சிகிச்சைக்காக சிறப்பு தனி பிரிவாக செயல்பட்டு வருகிறது. இப்பிரிவில் கடந்த மூன்று ஆண்டுகளில் சிறியவர் பெரியவர் என ஐநூறு எலக்ட்ரோ பிசியாலஜிக்கல் சிகிச்சைகளை செய்து முடித்து சாதனை செய்துள்ளது. எலக்ட்ரோ பிசியாலஜி என்பது இதய சிகிச்சை பிரிவின் தனி சிறப்பாக நோயாளிகளின் சீரற்ற இதய துடிப்பு கோளாறுகளை கண்டறிந்து கையாள உதவுகிறது. இதய நோயாளிகள் ஒரு இபி ஆய்வகத்தில் தங்களை சோதனைக்கு உட்படுத்தி உபாதைகளை கண்டறிந்து சிகிச்சை மேற்கொள்ளலாம். உயரிய அதிநவீன த்ரீ டி தொழில்நுட்ப வசதிகள் கொண்ட எலக்ட்ரோ பிசியாலஜி ஆய்வகம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு காவேரி ஹார்ட் சிட்டி மருத்துவமனையில் துவங்கப்பட்டது. கடந்த மூன்று ஆண்டுகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட சீரற்ற இதய துடிப்பு கொண்ட நோயாளிகளுக்கு சிறப்பான முறையில் வெற்றிகரமான சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இலங்கை, வங்காளதேசம் மற்றும் மலேசியா போன்ற வெளிநாடுகளில் இருந்து வரும் நோயாளிகளும் சிகிச்சை பெற்றுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நமது மாநிலத்தில் முதன்முறையாக பிரத்யேக குழந்தைகள் நல இபி பிரிவு நிறுவப்பட்டது. Electro physiologist and interventional cardiologist மருத்துவர் ஜோசப் கூறுகையில், வெற்றிகரமாக சிகிச்சை பெற்ற நோயாளிகள் எண்ணிக்கையை விட எங்களது இலக்கு சமூகத்தின் அனைத்து மக்களும் குறைந்த விலையில் இந்த பயனை அடைந்ததில் எங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி என தெரிவித்தார். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த செயல் இயக்குநர் செந்தில்குமார், காவேரி ஹார்ட் சிட்டி மருத்துவமனை தொடர்ந்து உலகத்தரமான நவீன வசதிகள் கொண்டு வருவதில் முன்னோடியாக திகழ்கிறது. தொழில்நுட்பங்களை இப்பகுதிக்கு எலக்ட்ரோ பிசியாலஜி துறையில் எங்களின் சேவை நோயாளிகளுக்கு பயனளிப்பது மட்டுமல்லாமல் எங்கள் மருத்துவமனையில் எலக்ட்ரோ பிசியாலஜியில் எஃப்என்பி பாடத்திட்டத்தை துவங்குவதற்கு என்பிஇ தேசிய தேர்வு வாரியம் அங்கீகரித்துள்ளது. நமது நாட்டில் இபி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கல்வியை தொடங்க அங்கீகாரம் பெற்ற வெகு சில கார்ப்பரேட் மருத்துவமனைகளில் காவேரி மருத்துவமனையும் ஒன்று என தெரிவித்தார்.
கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக வந்து இந்த எலக்ட்ரோஃபிசியாலஜி லேப் ஒன்று வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இந்த எலக்ட்ரோஃபிசியாலஜி லேப் அப்படிங்கிறது வந்து இருதய துடிப்பில் சீராக இல்லாத மக்களுடைய அந்த இருதய துடிப்பு ஏன் அவங்களுக்கு வந்து சீராக இல்லை அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அதை வந்து சீர்படுத்தக்கூடிய ஒரு கருவி இது. பல கோடி ரூபாய் செலவில் வந்து இந்த கருவியை வந்து வாங்கி எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இதனால் கிட்டத்தட்ட இந்த ரெண்டரைலேருந்து மூணு ஆண்டு காலத்தில் வந்து ஒரு ஐநூறு மக்கள் இதனால் பலனடைஞ்சிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது குழந்தைங்களுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்னால வந்து அவங்க நல்ல முறையில் வந்து நல்லா நல்லா இருக்காங்க. அங்கே சர்க்கு சக்ஸஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நைன்டி ஒன் பர்சன்ட் இருக்குது. இது வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து கம்பேர் பண்ணக்கூடிய அளவில் உள்ள சக்ஸஸ் ரேட்டு. இதில் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடிய இது விஷயம் என்னென்னா, இது நமது காப்பீட்டு திட்டத்தில் வந்து கவர் ஆகுது. கவர்மெண்ட் காப்பீட்டு திட்டத்தில் கவர் ஆகிறதுனால வந்து மக்கள் கிட்டத்தட்ட இலவசமாக வந்து இந்த பயனை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
எவ்வளோ ஏஜ் ஃபேக்டர்?
இது வந்து ஏஜை வச்சு நம்ம பண்ணுறது கிடையாதுங்க. நோயில் வந்து இந்த நோய் என்னங்கிறத கண்டுபிடிச்சி அதை குணப்படுத்த முடியும், இந்த இபி ப்ரொசீஜர்னால குணப்படுத்த முடியும் அப்படின்னு வந்து நம்ம கண்டுபிடிச்சோம்னா அவங்க எந்த வயதினராக இருந்தாலும் பண்ணலாம்.
One sixty or seventy
ஆமாம், வயதானவர்கள் கூட பண்ணியிருக்காங்க, ரொம்ப இளம் வயது ஆட்களை கூட பண்ண முடியும். பட் பிறந்த குழந்தைகள் பத்து கிலோ வெயிட்டுக்கு கம்மியாக உள்ள குழந்தைங்களுக்கு பண்ணக்கூடிய அந்த பீடியாட்ரிக் கருவிகள் வந்து இப்போதைக்கு வந்து நம்மக்கிட்ட இல்லை.
அந்த மாதிரி.
ஸோ பத்து வயது பத்து கிலோ அதுக்கு மேலே உள்ள குழந்தைகள் தான் வந்து இதனால் பயனடைய முடியும் இந்த காலகட்டத்தில்.